Welcome to Tamil Queen Vlogs மக்களே.
ஹாய் மக்களே, welcome to Tamil Queen Vlogs.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில ketti railway station கிட்ட இருக்கோங்க. இந்த ketti railway station அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்க. எனக்கு புரியுது. இன்னைக்கு என்னென்ன இதுல இதோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத என் ஹஸ்பண்ட் நான் கேட்க போறேன். மாமா, இந்த ரயில்வே ஸ்டேஷனை பத்தி உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லு.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வயசு எவ்வளோன்னா கிட்டத்தட்ட 116 வயசு.
116 வயசுங்களாமாங்க, பாத்துக்கோங்க.
1908வது வருஷம் கட்டியிருக்காங்க.
எந்த
1908வது வருஷம் கட்டியிருக்காங்க. கடல் மட்டத்திலிருந்து 2092 மீட்டர், கிட்டத்தட்ட 6864 அடி கடல் மட்டத்திலிருந்து ஹைட்டு, அவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
பா எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்க.
இன்னொன்று, இந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்தியாவிலே ரொம்ப அழகான ரயில்வே ஸ்டேஷன் அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்னொன்று, இந்த ரயில்வே ஸ்டேஷன் நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்பீங்க, படத்தில் பார்த்துருப்பீங்க.
ஆமா, மூன்றாம் பிறை படத்துல கிளைமேக்ஸ் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கமல் வந்து ஸ்ரீதேவி வந்து ட்ரெயின்ல போகும்போது கமல்ஹாசன் வந்து தலையில வந்து ஒரு மண்பானையை வச்சுக்கிட்டு குரங்கு மாதிரி ஆக்ஷன் பண்ணி அவங்கள்ட்ட வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. ஸோ வந்து அந்த சீன், கிளைமேக்ஸ் சீன் வந்து இதே ketti railway ஸ்டேஷன்ல இந்த இடத்துல எடுத்தது தாங்க. ஸோ அதை யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் போய் இப்போ போய் பாருங்க. ஓகேவா?
ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ரயில்வே ஸ்டேஷன் இது.
ம் ம்
வெள்ளைக்காரங்க கட்டியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த இடத்த வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.
ம்
ஊட்டிக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த ஒரு ஸ்பாட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் ம்
கண்டிப்பாக எங்களோட ஹெரிட்டேஜ் ட்ரெயினில் வாங்க. தயவு செஞ்சு டாய் ட்ரெயின்னு சொல்லாதீங்க, it's a heritage train.
ஆமா,
Okay,
அது மட்டும் இல்லைங்க கைஸ், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குற உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா?
ம்
நீங்க சொல்ற இடத்த நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ற ரெடியா இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லணும், இந்த இடத்த ஊட்டியில இந்த இடம் நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்க வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களோட பேரையும் இந்த சப்ஸ்கிரைபர் பேரை சொல்லி மென்ஷன் பண்ணி அந்த வீடியோவை நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ரெடியா இருக்கோம். என்ன மாமா, கரெக்ட் தானே?
கண்டிப்பாக.
ஸோ உங்களுக்கு அந்த சாய்ஸ் கொடுக்குறோம், நீங்களே அந்த இடத்த சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க.
ஓகே, சரிங்க. ஓகே, வாங்க ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் சுற்றி பார்க்கலாம். அதே சுற்றி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ட்ரெயினும் வரப்போகுது.
கைஸ், இது ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறதுக்காக ஒரு சின்ன ஒரு கிளிப் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ketti railway station இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஒரு ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஊட்டியில் எல்லா இடமே ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ட்ரெயின் வர வீடியோவையும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஒரு ட்ரெயின் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்களும் ட்ரெயினுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் உங்களுக்கு ட்ரெயினில் வர வீடியோவையும் நாங்கள் போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடம் பாருங்கள். இப்போ ட்ரெயின் வர்றதுக்கு எல்லாம் ஏறுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்களாம் டூரிஸ்ட்டுங்க.
ஸோ நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் போட போகிறோம். ட்ரெயினோட வீடியோ பார்க்க போகிறீங்க, ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். வாங்க எல்லாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ஆமாம், அது என்ன பார்த்தீங்கன்னா டேங்க் என்ன தெரியுமா?
ம்
அந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீராவி இன்ஜின் இருக்குல்ல, ஸ்டீம் இன்ஜின் சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்டீம் இன்ஜின் வந்து ரன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அந்த ஸ்டீமை வந்து கொடுக்கறதுக்காக அங்கே வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த வாட்டரை வச்சு தான், அந்த வாட்டர் மூலியமாக தான் ஸ்டீம் ப்ரொடியூஸ் பண்ணி அது மூலியமாக தான் வந்து ட்ரெயின் ரன் ஆகும்.
ம். ஓ
ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்டீம் இன்ஜின் வச்சுருக்காங்க.
ஓகே. இங்கே பாருங்க, இங்கே அழகாக சேர்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே தண்ணியும் இருக்குங்க. தாகமாக இருந்தால் நீங்கள் தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடத்த பாருங்களேன். இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னா இதை சுற்றி இருக்கிற இடத்த பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு நாள் பத்தாது. அவ்வளோ அழகாக இருக்கு. வா, இங்கே பாருங்க ட்ரெயின் ஒரு பெட்டி மட்டும் நிற்க வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க இந்த இடம். ஊட்டினாலே அழகு தாங்க. அந்த ஊட்டிக்கு ரொம்ப அழகு சேர்க்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ketti railway station. Ketti railway station தான் ரொம்ப இருக்கிறதுலே ஒரு அழகான ஒரு இடங்க. உங்களுக்கு இனிமேல் இந்த மாதிரியான அழகழகான பிளேசஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வந்து தொடர்ந்து எல்லாரும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் கொடுங்க போதும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்கள் உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் ரயில்வே கேட்டு. இந்த இடத்துல தான் வந்து வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி மலை. ஓகே, ஃபுல்லாக மலை. இந்த மலைக்கு நடுவில் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஃபுல்லாக மலை, மரங்கள், காடுகள். இந்த காட்டை சுற்றி தான் ரொம்ப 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 அழகான ரயில்வே ஸ்டேஷன் இது. இங்கே பாருங்க, அழகாக சேரில் உட்காந்துக்கலாம். என்ன அம்மா ஜாலியாக உட்காந்துட்டேன்.
ஆமாம் மாமா, ட்ரெயின் வர வரைக்கும் வேறு என்ன வேலை, அப்படியே ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான்.
ஆ,
இந்த இடத்துல உட்காந்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
கிளைமேட்டு சில்லுன்னு, சுற்றி
வா, எல்லாமே வந்து வந்து பார்க்குறக்கே ரொம்ப அழகான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம்.
மலை.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு சொல்லி பாட்டில் மட்டும் இல்லைங்க, உண்மையாலுமே இது சொர்க்கம் தான்.
ம்,
அந்த ketti railway station சில்லுன்னு காற்று, சுற்றியும் மரங்க, அழகான ஒரு ரயில்வே ஸ்டேஷன்.
இல்லை சில்லுன்னு இருக்கா, சுற்றி மரமா, அழகான ஒரு ரயில்வே ஸ்டேஷன்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மலை, அந்த மலையை கவர் பண்ணுமாமா.
கவர் பண்ணி
அந்த மலை பாருங்களேன், அதை பார்க்கவே கொஞ்சம் பயமாகவும் இருக்குங்க. ஏன்னா நமக்கு மேலே ஒரு ஒரு உருவமே நிற்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் இதில் வந்து என்ஜாய் பண்ணலாங்க. ஸோ ட்ரெயின் வரும்போது இன்னைக்கு நாங்கள் வந்து டாட்டா சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ வா, டாட்டா சொல்ல.
என்னங்க வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். Thank you so much வாட்சிங். இவ்வளோ நேரம் வீடியோவை வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.